ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் டாக்டர் APJ அப்துல் கலாம் அவர்களோட பிறந்த நாளுக்காக ஒரு கவிதை சொல்ல இருக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏவுகணை நாயகனே, பொறியியல் மருத்துவரே, பத்மபூஷன் பாரத ரத்னா பற்றாது உம் செயலுக்கு. ஏவுகணை நாயகனே, பொறியியல் மருத்துவரே, பத்மபூஷன் பாரத ரத்னா பற்றாது உம் செயலுக்கு. கனவை நினவாக்க கற்று தந்தீரே, இளைஞர்கள் கையில் இந்தியாவை கொடுத்தீரே. கனவை நினவாக்க கற்று தந்தீரே, இளைஞர்கள் கையில் இந்தியாவை கொடுத்தீரே. இந்தியாவை பலமாக்க ஏவுகணை அமைத்தீரே, அக்னியையும் பிருத்வியையும் உலகறியச் செய்தீரே. இந்தியாவை பலமாக்க ஏவுகணை அமைத்தீரே, அக்னியையும் பிருத்வியையும் உலகறியச் செய்தீரே. அக்னி சிறகுகளாய் எழுச்சி தீபங்களாய் அறியாத எங்களை அறிவியலால் வென்றீரே. அக்னி சிறகுகளாய் எழுச்சி தீபங்களாய் அறியாத எங்களை அறிவியலால் வென்றீரே. இந்திய விஞ்ஞான வளர்ச்சியின் தந்தையே, உமக்கு எங்களின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்திய விஞ்ஞான வளர்ச்சியின் தந்தையே, உமக்கு எங்களின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தமிழ் கவிதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.